கால் பாத சிகிச்சை டிப்ளமா இன் foot reflexology பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. National Association of Skill Development approved by MSME, Government of India மூலம் நடத்தக்கூடிய டிப்ளமா இன் foot reflexology பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்று பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. இந்த பயிற்சியானது National Association of Skill Development approved by MSME, Government of India மூலம் நடத்தப்படுகிறது. கால் பாத சிகிச்சையை முழுமையாக கற்று பகுதி நேர, முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. பயிற்சியில் சேர விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், 9444641062, 8825545847. இப்போ கால் பாதங்களில் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய கனெக்டடு பாயிண்ட் எந்த இடங்களில் லொக்கேஷன் உள்ளது, எப்படி அழுத்தம் கொடுக்க வேண்டும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்க வேண்டும், anatomy, physiology, skill development, communication skills போன்ற பாடத்திட்டங்கள் அமைக்கப்பட்டு முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்றுக்கொள்வதன் மூலம் நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கும் பகுதி நேர, முழு நேர தொழில் செய்வதற்கும் தகுந்த National Association of Skill Development மூலமாக வழங்கக்கூடிய டிப்ளமா சான்றிதழ் பகுதி நேர, முழு நேர தொழில் செய்வதற்கு பயன்படும். முழுமையாக கால் பாத சிகிச்சையை கற்று பயன்பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். 9444641062. பயிற்சி வகுப்பு சென்னை அண்ணா நகரில் நடைபெறுகிறது. 2025-26க்கான பயிற்சி வகுப்பில் சேர விரும்புவோர் உடன் தொடர்பு கொள்ளவும்.